எல்லோருக்கும் வணக்கம். Welcome to ThangaNeela garden to kitchen. இந்த பதிவில் தாமரை செடியை நம்ம மாடி தோட்டத்தில் தொட்டியில் எப்படி வளர்க்குறது அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். விதை மூலமாகவும் வளர்க்கலாம், நம்ம கிழங்குகள் மூலமாகவும் வளர்க்கலாம். விதை மூலமாக எப்படி வளர்க்குறதுன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறேங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் என்னுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். தாமரை விதைகளை நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டாலே கிடைக்கும் உங்களுக்கு. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலை அதிகமாக இருக்குது. நான் இதை நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கினேன். ஒரு நாலு விதையை நல்லா தண்ணியில் தேய்ச்சி போட்டேங்க. இன்னொரு நாலு விதைகள் பார்த்திங்கன்னா தேய்க்காமே ஊற போட்டேன். அந்த தேய்க்காமல் போட்ட விதைகள் எதுவுமே முளைக்கலைங்க. தேய்ச்சி தண்ணியில் ஊற வச்ச விதைகள் தான் நல்லா முளைச்சி வந்தது. அதனால் நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேய்ச்சி நான் தண்ணியில் ஊற போட்ட விதை பார்த்திங்கன்னா மூன்று நாள்லேயே நல்லா முளைச்சிருச்சுங்க. அது இலைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பதினஞ்சு நாளில் பார்த்தீங்கன்னா செடி நல்லாவே வந்துருச்சுங்க. ஒரு ஒரு விதைக்கும் ஒரு ரெண்டு இலைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ம மொத்தத்தில் ஒரு மூணு விதைகள் தான் முளைச்சிதுங்க. நாலு விதைகள் போட்டேன், எனக்கு மூணு தான் முளைச்சிது. ஒரு விதைகள் வந்து முளைக்கலை. இப்போ பாருங்கள், இந்த மூணு விதைகளை எடுத்து காட்டுறேன். ரொம்ப அழகாக வேர் நிறைய வந்து இலைகள் எப்படி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ஒரு ஒரு விதைக்கும் ஒரு மூன்று இலைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு இலை வந்து பெரிய இலையாகவும் மற்ற இலைகள் கொஞ்சம் சின்ன சின்ன இலைகளாகவும் வர ஆரம்பிச்சிருச்சு. தாமரை செடியை நம்ம விதைகள் மூலமாகவும் வளர்க்கலாங்க, கிழங்குகள் மூலமாகவும் வளர்க்கலாம். கிழங்குகள் மூலமாக வளர்த்தோம்னா நமக்கு பூக்கள் ஒரு மாதத்துலேயே வந்துடுங்க. விதைகள் பார்த்திங்கன்னா ஒரு மூன்று மாத காலம் ஆகும். நான் இதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுல் பார்த்திங்கன்னா மேல் பகுதி நல்லா அகலமாகவும் அடிப்பகுதி கொஞ்சம் க அகலம் கம்மியாகவும் இருக்குது. நீங்கள் அடிப்பகுதி கொஞ்சம் அகலமான பகுதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பூக்கள் நிறைய வருங்க. இப்போ இதில் மண்கலவை சேர்த்துக்கலாம். மண்கலவை பார்த்திங்கன்னா தோட்டத்து மண்ணும் தொழு உரம் இது ரெண்டு தான் இதில் கலந்துருக்கு. வேறு எதுவும் கலக்கலை. நீங்கள் கோகோ பீட்லாம் கலக்க வேண்டாம். கோகோ பீட்லாம் கலந்திங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணிக்கு மேலே அந்த கோகோ பீட் வந்து மிதக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நமக்கு தொழு உரமும் மண்ணும் மட்டும் இருந்தாலே போதுங்க. இதில் ஒரு கால்வாசிக்கு நான் நிரப்பிக்கிறேன். பாதியெல்லாம் நிரப்ப வேணாம், கால்வாசி இருந்தாலே போதும். இப்போ இந்த மூன்று செடிகளை அதில் நடவு பண்ணிடலாம். செடிகள் எதுவும் உடையாமல் சிக்கு இல்லாமல் எடுத்துக்கலாம். ஏன்னா இதோட தண்டுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப மென்மையாக இருக்கும். அதனால் பொறுமையாக எடுத்து ஒரு ஒரு செடியும் இந்த பவுலில் நம்ம நடவு பண்ணிக்கலாம். நம்ம நடவு பண்ண உடனே பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் வேகமாக வர ஆரம்பிச்சிருங்க. நானே இதை வச்சு மறுநாள் வந்து பார்த்தேன். அதுக்குள்ளே எனக்கு அடுத்தடுத்த இலைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு ஒரு செடியிலும் ஒரு ஒரு இலைகளும் ஒரு சின்ன இலைகளும் தான் இருக்குது. மறுநாள் வரும்போது இன்னொரு இலையும் வேகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நம்ம வச்ச உடனே பார்த்திங்கன்னா நமக்கு வளர்ச்சி கொஞ்சம் சீக்கிரமாக தான் இருக்கும். தாமரை செடிக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கணுங்க. மேக்ஸிமம் ஒரு அஞ்சு மணி நேரம் செடி வந்து வெயிலில் இருக்கணும். நீங்கள் பால்கனிலும் வச்சுக்கலாம், மாடியிலையும் வச்சுக்கலாம். பால்கனியில் வச்சிங்கன்னா நீங்கள் வெயில் கொஞ்சம் படுற மாதிரி இதை வைங்க. ஒரு மூணு மாதத்துலேயே நமக்கு பூக்கள் வர ஆரம்பிச்சிரும்.
கிழங்குகள் மூலமாக வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துலேயே பூக்கள் வந்துடுங்க. நம்ம இப்போ விதைகள் மூலமாக வளர்க்கறதுனால நமக்கு ஒரு மூன்று மாத காலம் ஆகுங்க. இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வேகமாக ஊற்றும் போது தண்ணி ரொம்ப கலங்கிடும். அப்புறம் அந்த வேர் வெளியே தெரிய ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த மாதிரி ஒரு இலையோ இல்லைன்னா ஒரு கவரோ போட்டு நீங்கள் அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த தொட்டியில் நான் தண்ணியை நிரப்பிக்கிறேன். அந்த தண்டு பகுதியெல்லாம் எடுத்து நம்ம இப்போ இதுக்குள்ளே விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம இப்போ செடியை நடவு பண்ணியாச்சு. நம்ம அதை தண்ணியில் வளர்க்கறதுனால இதில் கொசுக்கள் வந்து உட்காருங்க, முட்டையிடும். அது நமக்கு தான் கொஞ்சம் கெடுதல். அதனால் நம்ம இதில் மீன் கொஞ்சம் வாங்கி விட்டுறணுங்க. அந்த மீன் விட்டோம்னா கொசு இருந்தாலும் அந்த முட்டைகளை மீன் சாப்பிட்டுடும். நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத இருக்கும். நான் இதுக்கு பார்த்தீங்கன்னா கட் பீஸ் மீன் வாங்கி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு மீன் வாங்கி வச்சுருக்கேன். இந்த அஞ்சு மீனையும் இந்த தொட்டிக்குள்ளே விட்டுற போகிறேன். ஏன்னா நமக்கு சேஃப்டியும் கொஞ்சம் முக்கியம். தண்ணியில் நல்ல தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் கொசுக்கள் வந்து முட்டையிட உட்கார ஆரம்பிச்சிரும். இது பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா தெளிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சு. ஒரு இலை எக்ஸ்ட்ராவே வந்திருக்கு பாருங்கள். வைக்கும் போது ஒரு ஆறு இலைகள் தான் இருந்தது. மறுநாள் காலையில் வந்து பார்க்குறேன், தண்ணி நல்லா தெளிஞ்சிருச்சு. ஒரு இலையும் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம மீனை விட்டுறலாம். ரொம்ப மீன் விடணும்லாம் இல்லைங்க, ஒரு அஞ்சு மீன் விட்டாலே போதும். அதுக்கப்புறம் அது குட்டி போட்டு மீன் நிறைய ஆகிடும். அதனால் இப்போது இந்த அஞ்சு மீனை நான் இந்த தொட்டிக்குள்ளே விட்டுறேங்க. மீனை விட்டுட்டு இந்த தாமரை செடிக்கு நம்ம உரங்கள் கொடுக்கணுங்க. நம்ம இதுக்கு கடலை புண்ணாக்கு கொடுக்கலாம், கடல் பாசி உரமும் கொடுக்கலாம். நான் இப்போ இதுக்கு கடல் பாசி தான் கொடுக்க போகிறேன். கடலை புண்ணாக்கு இல்லை, அதனால் இந்த கடல் பாசி உரத்தை இந்த தொட்டிக்குள்ளே போட்டுடலாம். கடல் பாசி வந்து ஒரு இயற்கை உரம் தான். ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் இந்த தொட்டியில் இருக்க தண்ணியை மாற்றிக்கோங்க. மாற்றும் போது வேர்கள் எதுவும் பாதிக்காத அளவுக்கு நீங்கள் இந்த செடியை எடுத்துகிட்டு நீங்கள் தண்ணி மாற்றிக்கோங்க. அடுத்து வர இலைகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக வளர ஆரம்பிக்கும். ஒரு நாற்பது நாள் கழித்து நமக்கு மொட்டுக்களும் வர ஆரம்பிக்குங்க. அந்த மொட்டுக்கள் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த இலைகள் மேல் நோக்கி அந்த தண்டோடு வளரும். அந்த தண்டு மேல் நோக்கி வந்தாலே நமக்கு மொட்டுக்கள் வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். ஒரு மொட்டு வந்தாலே நமக்கு அடுத்தடுத்த மொட்டுக்கள் வர ஆரம்பிக்குங்க. நமக்கு பூக்களும் இனி நிறைய கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.